இரணியல் அருகே மோட்டார் சைக்கிளிலிருந்து தவறி விழுந்து கொத்தனார் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் வெள்ளிமலை அருகேயுள்ள மூங்கில்விளை பகுதியைச் சேர்ந்தவர் சிவலிங்கம், வயது 32. கொத்தனாரான இவர் நேற்று ஒரு வழக்கு சம்பந்தமாக இரணியல் கோர்ட்டுக்கு சென்றுவிட்டு பின்னர் வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது அவர் இரணியல் அருகே உள்ள குன்னத்துகுளம் பகுதியில் வந்தபோது திடீரென மோட்டார் சைக்கிள் நிலை தடுமாறியதில் அவர் கீழே விழுந்தார். இதில் படுகாயமடைந்த அவரை அக்கம்பக்கத்தினர் மீட்டு சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். இதனையடுத்து அவரது உடல் பிரேத பரிசோதனைக்கு பின் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. தொடர்ந்து இதுகுறித்து இரணியல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இறந்த சிவலிங்கத்திற்கு கிருஷ்ணகுமாரி என்ற மனைவியும் ஒரு பெண் குழந்தையும் உள்ளது.